வணக்கம். இன்றைய செய்தி கண்ணோட்டத்தில் நிர்ணயிக்கப்பட்ட அதிகபட்ச சில்லறை விலைக்கு மேல் மருந்துகள், அத்தியாவசிய மருந்துகளை விற்ற குற்றச்சாட்டால் ஒரு தனியார் ஹாஸ்பிட்டல், அதாவது வைத்தியசாலை, கொழும்பிலே அமைந்திருக்கின்ற நரம்பிட்டியில் அமைந்திருக்கின்ற ஒரு தனியார் வைத்தியசாலை மீது வழக்கொன்று தொடுக்கப்பட்டிருந்தது. அது தொடர்பான தகவல்கள் தான் இன்றைய கண்ணோட்டத்தில் பார்க்க போகின்றோம். கண்ணோட்டத்துக்குள் செல்வோம். என்னுடைய இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பா பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை மோட்டிவேட் பண்ணுங்கள். அத்தோடு என்ன என்னுடைய தொடர்ந்து நான் போடும் காணொளிகளை பார்த்து உங்கள் கமெண்ட்ஸை தெரிவிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு வழக்கொன்று பதியப்படுகின்றது ஒரு தனியார் வைத்தியசாலைக்கு என்று. இது அந்த காலத்திலே எல்லா செய்தி ஊடகங்களிலும் ஒரு தனியார் வைத்தியசாலை நோயாளி ஒருவருக்கு ஆகக்கூடிய அதிகபட்ச சில்லறை விலை, நிர்ணயிக்கப்பட்ட சில்லறை விலைக்கு மேலாக அதிகப்படியாக விலை விலை இட்டு விற்பனை செய்ததாக குற்றஞ்சாட்டி வழக்கொன்று தாக்கல் பட்டதாக தாக்கல் செய்யப்பட்டதாக அந்த நேரம் எல்லா ஊடகங்களிலும் ஊடக பரப்புகளிலும் பரவலாக பேசப்பட்டது, ஊடகங்களால் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அது எந்த தனியார் வைத்தியசாலை என ஊடகங்கள் வெளிப்படுத்தவில்லை. அது வேற எந்த வைத்தியசாலையும் அல்ல, நாரஹன்பிட்டையில் அமைந்திருக்கின்ற Asiri Hospital பிரைவேட் லிமிடெட் என்ற நிறுவனம், ஆசிரி ஹாஸ்பிட்டல்ஸ் தான் அந்த அதிகபட்ச விலைக்கு நோயாளிகள் நோயாளி ஒருவருக்கு மருந்தை வழங்கியதாக குற்றஞ்சாட்டப்பட்டது. இந்த குற்றஞ்சாட்டு தொடர்பான செய்திகளிலே அந்த நிறுவனத்தின் அந்த ஹாஸ்பிட்டல் தொடர்பான எந்த விதமான தகவலும் தெரிவிக்கப்படாமல் அந்த அவர்களின் சார்பாக யார் எந்த சட்டத்தரணி ஆஜரானார், எந்த நோயாளிக்கு நோயாளியினுடைய பெயர், அடுத்தது நீதிபதியினுடைய பெயர்கள் எல்லாம் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த குறிப்பிட்ட தனியார் வைத்தியசாலையின் பெயர் மாத்திரம் வெளியிடப்படவில்லை. அதாவது ஆசிரி ஹாஸ்பிட்டல் என்ற பெயரை ஊடக பரப்புகள் வெளியிடவில்லை. காரணம் என்னன்னு தேடி பார்த்தால் ஆசிரி ஹாஸ்பிட்டல்ஸ்ன்னு ஷேர் ஹோல்டர்ஸில் ஒரு ஆள் வந்து கிட்டத்தட்ட மேஜர் ஷேர் ஹோல்டர்ஸ்ன்னு சொல்லலாம். சாஃப்டாலஜிக் குரூப்ஸ் வந்து இந்த ஷேர்ஸ் அதில் இருக்கும். அதால் இந்த ஊடகங்கள் அவர்களுக்கு எதிரான ஒரு செல்வதற்கு பயந்து, ஏன்னு சொன்னால் கொமர்ஷியல் ரீதியாக ஊடகங்களுக்கு அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். கொமர்ஷியல் ரீதியாக தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றால் எவ்வாறு நாங்கள் யோசிக்கலாம் என்றால் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் ரெவென்யூ. ஏனென்றால் சாஃப்டாலஜிக்கோ அது ஒரு தொடர்பட்ட குரூப், அது ஒரு பெரிய ஒரு குரூப் கம்பெனி. அப்போ அவர்களுடைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் இந்த ஊடகங்களுக்கு கிடைக்காம போகும். அதனால் தான் அவர்கள் அந்த ஹாஸ்பிட்டலின் பெயரை வெளிப்படுத்தாமல் மறைமுகமாக தனியார் வைத்தியசாலை என்று தெரிவிக்கின்றார்கள். இப்போ விடயத்துக்கு வந்தால் இதிலே பாதிக்கப்பட்ட நபர் அவருடைய பெயர் வந்து சனத்குமார அத்துக்கோரல்ல. இவர் தன்னுடைய தாயை கூட்டிக் கொண்டு போய் இந்த வைத்தியசாலையில் காட்டியிருக்கின்றார். இவர் வந்து ஹை லெவல் ரோட்டில் இருக்கிற நு நுகைகுட என்ற பிரதேசத்தில் வசிப்பிடமாக கொண்டவர். இந்த டீட்டெயில் எல்லாம் எல்லா ஊடகங்களும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இவர்தான் தனக்கு அதிகபட்ச விலைக்கு அதிகூடிய விலைக்கு மருந்துகளை தனக்கு தந்ததாக கூறி மாளிகாவத்தை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை ப பதினைந்தாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வழக்கொன்றை தாக்கல் செய்கின்றார். இந்த வழக்கின்படி இந்த வழக்கை விசாரிப்ப விசாரணைக்கு எடுத்துக்கொண் கொள்வதாக அந்த நீதிமன்றத்தின் நீதிபதி லோச்சனா கமகே அறிவிக்கின்றார். அது எப்போது விசாரணைக்கு எடுக்கிறார் என்று சொன்னால் அடுத்த வாரம், அதாவது இது டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி தான் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்படுகின்றது மாளிகாவத்தை நீதிமன்றத்திலே. அப்பொழுது நீதிம நீதிபதி அறிவிக்கின்றார், ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இந்த வழக்குக்கு முன்னிலை ஆகுமாறு எதிராளி தரப்புக்கு, அதாவது ஆசிரி ஹாஸ்பிட்டலுக்கு அழைப்பாணை அனுப்பி இந்த வழக்கை இருபத்தி மூணாம் தேதி கூப்பிடுவதாக அவர் அறிவிக்கின்றார். அப்போ இவர் அறிவித்து சிறிது காலத்தில் கிட்டத்தட்ட ஜனவரி மாதத்தில் அவர் வந்து சுகையின முற்று ஒரு சுகயீன லீவில் இருக்கும்போது ஆசிரி ஹாஸ்பிட்டல்ஸ் என்ன செய்யுது, ஒரு மோஷனை போட்டு கோர்ட்ஸில் மோஷன் ஃபைல் பண்ணலாம். ஆனால் தொடக்கத்திலேயே ஃபைல் பண்ணிடலாம், இடையில போய்க்க ஃபைல் பண்ணலாம் நினைக்கிறேன். தொடக்கத்திலும் ஃபைல் பண்ணாமல் எனக்கு தெரியும் அந்த ப்ரொசீஜர் செய்யலை. ஆனால் மோஷன் ஒன்றை போட்டு பதினேழாம் தேதி ஜனவரி மாதம் ஆக்டிங் ஜட்ஜ் வந்து இமாலி இமாலி என்ற ஆக்டிங் ஜட்ஜுக்கு முன்னிலையில் இந்த வழக்கை மோஷன் போட்டு எடுக்கின்றார்கள் பதினேழாம் தேதி ஜனவரி மாதம். அப்பொழுது இந்த மோஷன் போட்டு எடுக்கும்போது ஆசிரி ஹாஸ்பிட்டல்ஸ் நிறுவனத்தின் சார்பாக அவர்களுடைய டிரெக்டர்ஸ் போர்டில் டிரெக்டர்ஸ் போர்டில் இருக்கிற எவரும் முன்னிலையாகவில்லை. அதுக்கு பதிலாக ஒரு ஒருவரை அவர்கள் அவர்கள் சார்பாக ஒருவர் முன் முன்னிலையாகின்றார். அவருடைய பெயர் வந்து கெலும் இமெந்தி ஜெயசுந்தர. ஆசிரி ஹாஸ்பிட்டலின் சார்பாக கெலும் இமேந்தி ஜெயசுந்தர என்ற நபர் வந்து முன்னிலையாகின்றார். இவர் வந்து டிரெக்டர்ஸ் போர்டில் இல்லாத ஒருவர். சரியா, ஹாஸ்பிட்டல் சார்பாக ஆஜராகி இவர் வந்து அங்கு தான் தங்களுடைய நிறுவனத்தினுடைய பிழையை ஏற்றுக்கொள்கின்றார் அந்த ஆக்டிங் ஜட்ஜுக்கு மேல் ஜட்ஜுக்கு முன்னால். அப்போ அந்த ஆக்டிங் ஜட்ஜ் என்ன செய்கிறார், இருபத்தையாயிரம் ரூபாய் அபராதத்தை விதித்து இந்த வழக்கை முடிவுக்கு கொண்டு வருகின்றார். அப்போ இந்த வழக்கு பதினேழாம் தேதி முடிவுக்கு வருகின்றது. முடிவுக்கு வந்த பிறகு ஏற்கனவே இந்த வழக்கை தாக்கல் செய்தவருக்கு மோஷன் போட்ட விடயம் தெரியாது. அப்போ வழக்கை தாக்கல் செய்தவர் ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மாளிகாவத்தை நீதிமன்றத்தில் முன்னிலையாகின்றார், வருகின்றார். ஆனால் அங்கே அறிவிக்கப்படுகின்றது, தெரிய வருகின்றது அவருக்கு, இந்த குறிப்பிட்ட வழக்கு ஏற்கனவே பதினேழாம் தேதி ஜனவரி மாதம் மோஷன் ஒன்றை போட்டு எடுக்கப்பட்டு அந்த வழக்கு ஏற்கனவே முடிவுக்கு வந்ததாக இருபத்தாயிரம் ரூபாய் அபராதத்தை விதித்து அந்த வழக்கு வந்து ஏற்கனவே முடிவுறுத்து முடிவுக்கு வந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டது. அப்போது அந்த வழக்காளி என்ன செய்கின்றார், உடனே இந்த விடயத்தை தன்னுடைய லோயர் மூலம் நிரந்தர ஜனாதி நிரந்தர நீதிபதியான லோச்சனா கமகே என்ற கவனத்துக்கு கொண்டு வருகின்றார். அப்போ லோச்சனா கமகே இந்த விடயத்தை போய் பார்க்கின்றார். பார்த்துட்டு மோஷன் போட்ட விடயங்களை கா பார்க்கின்றார். இந்த மோஷன் போட்ட விடயங்களை நான் பிறகு தாரேன், பின்னால் தாரேன். அப்போ மோஷனில் என்னென்ன குளறுபடிகள் நடந்திருக்குண்டு. அப்போ மோஷன் பத்திரத்தை பார்த்துட்டு அவர் வந்து திரும்பவும் இந்த வழக்கை விசாரணை கண்டு எடுத்துக்கொள்கின்றார். யாரது லோச்சனா கமகே என்ற நிரந்தரமான இருக்கின்ற நீதிபதி. அப்போ அவர் விசாரணைக்கு எடுத்துக்கொண்டோடனே ஆசிரி ஹாஸ்பிட்டல்ஸ் என்ன செய்து உடனடியாக அப்பீல் நீதிமன்றத்திலே, அப்பீல் கோர்ட்ஸில் ஒரு இந்த வழக்கு மீளம் எடுப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு வழக்கை தாக்கல் செய்கின்றது. இந்த வழக்கிலே எதிராளியாக நீதிமன்ற நீதிபதியையும் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுடைய சுகாதார பணிமனையினுடைய செயலாளரையும் இதில் மற்ற நபர்களையும் எதிராளியாக பெயரிடப்படுகின்றனர். அப்போது இந்த ஹாஸ்பிட்டலின் சார்பாக சாலிய பீரிஸ் என்ற சட்டத்தரணி, இவர் முன்னாள் ஹெட்டாக இருந்தவர், பார் அசோசியேஷன் ஹெட்டாக இருந்தவர், அவர் முன்னிலையாகி அப்பீல் கோர்ட்டில் முன்னா முன்னிலையாகின்றார். இந்த விடயம் இப்படி நடந்து கொண்டிருக்க பிறகு Asiri Hospital என்ன செய்து அப்பீல் கோர்ட்டில் தாங்கள் செய்த அப்பீல் வழக்க உடனடியாக வாபஸ் வாங்குகின்றார்கள். அவர்கள் வாபஸ் வாங்கின பிறகு நடந்த டெவலப்மெண்ட்ஸ் தான் போன கிழமை மாளிகாவத்தை நீதிமன்றத்தில் அந்த பழைய வழக்கு விசாரிப்பதற்கு எடுக்கப்படுகின்றது. அந்த வழக்கு இப்பொழுது ஜூலை மாதம் ஏழாம் தேதிக்கு பிற்போடப்பட்டிருக்கின்றது. ஜூலை ஏழாம் தேதி. இப்போது நாங்கள் வருவோம் அந்த மோஷன் என்ன விடயமா, மோஷன் விஷயமாக என்ன நடந்தது என்று. அந்த மோஷன் போட்டே தானே ஜனவரி பதினேழாம் தேதி Asiri Hospital வந்து மோஷன் போட்டிருந்தது. அந்த மோஷனை போய் பார்க்கும்போது அந்த மோஷன் புத்தகத்தில் அந்த பதினாறாம் தேதி இவர் பதினேழாம் தேதி இவர்கள் போட்ட மோஷனை போய் பார்த்தால் அந்த மோஷன் பத்திரம் புத்தகத்தில் இந்த குறிப்பிட்ட மோஷனை கிறுக்கி இருக்கிறார்கள். அதாவது எந்த ஒரு விடயமையும் அறிய முடியாமல் வாசிக்க முடியாத மாதிரி, ஒருவராலையுமே வாசிக்க முடியாத மாதிரி அந்த மோஷன் பத்திரத்தை அவர்கள் கிறுக்கி இருந்தார்கள். அப்போது அந்த எங்களோட நீதிபதி லோச்சனா கபகே வந்து சொல் அறிய முற்படுகின்றார். எதிரி தரப்பு வக்கீல்களிடம் விசாரிக்கின்றார், யார் இதுக்கு முன்னிலையானது. அவர்கள் வந்து அதை தாங்கள் முன்னிலையாகவில்லை என்று மறுக்கின்றார்கள், தாங்கள் இதில் முன்னிலையாகவில்லை என்று. அப்பொழுது கிறுக்கியது யார் என்றும் அறிய முடியாமல் இருந்தது. அப்போ லோச்சனா கமகே உடனே சிஐடி இந்த விசாரணை, இது மோஷன் புத்தகத்தில் இந்த குறிப்பிட்ட மோஷனை கிறுக்கியது யார் என்று தெரிய அறிகிறதுக்காக சிஐடியுடைய விசாரணைக்காக உத்தரவிடுகின்றார். இதுதான் நடந்த டெவலப்மெண்ட்ஸ். இதுக்கு பிறகு எங்களுக்கு அறியக்கூடியதாக இருக்கும் இந்த வழக்கு என்ன மாதிரி முன்னேறுகின்றது என்று ஜூலை ஏழாம் தேதி வரைக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த வழக்கு என்ன மாதிரி முன் கொண்டு செல்லப்படுகின்றது. இத்தோடு இந்த கண்ணோட்டத்தை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் வேறொரு செய்தி கண்ணோட்டத்தை உங்களை சந்தித்துக் கொள்ளும் வரை விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.